ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை, வனாந்தரமான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் ஏதேனை போல மாற்றுவார். கர்த்தருடைய தோட்டத்தை போல ஆண்டவர் மாற்றி போடுவார். வனாந்தரமான பாதைகள் நமக்கு வரலாம், வாழ்க்கைகள் வரலாம், வனாந்தரத்துக்கு நம்ம போகலாம். ஆனால் வனாந்தரத்தில் ஆண்டவருடைய சத்தம் கேட்கும். சவுல் பவுலாக மாறின போது நேராக அரபு தேசத்தில் உள்ள வனாந்தரத்துக்கு 3 வருஷத்துக்கு மேலே போயிட்டான். 3 வருஷமாக போன போது அங்கே தான் ஆண்டவர் அவனோட கூட இந்த புது உடன்படிக்கையின் ஊழியத்தை பற்றி பேசுகிறார். அவன் நியாயப்பிரமாணத்தில் நீதி உள்ளவனாக வாழ்ந்து வந்தான். ஆண்டவர் எப்படி இந்த புது உடன்படிக்கை ஊழியம் எப்படி அவன் ஒன்னையும் மனுஷனால் கட்டினதும் அல்ல, மனுஷனால் ஏற்படுத்தப்பட்டவனும் அல்ல. தேவனே அவனுக்கு ஆச்சரியமான வெளிப்படுத்தலை கொடுத்தார். 2 கைகளை வைத்து இந்த வெளிப்படுத்தலை கொடுத்தார். அவன் அந்த தனக்கு கிடைத்த அந்த வெளிப்படுத்தலினால தன்னை அவன் உயர்த்தாதபடி ஆண்டவர் அவனுக்கு ஒரு முள்ளை வேற கொடுத்து அவனை தாழ்மையாக வைத்திருந்தார். ஆனால் அரபு தேசத்தில் வனாந்திரத்தில் கர்த்தருடைய சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. எலியா சோர்ந்து போய் அவன் போய் வனாந்திரத்தில் நடக்கிறான். ஆனால் ஆண்டவர் மெல்லிய சத்தம் கொண்டு அந்த அந்த எலியாவோடு கூட பேசினார். யோவான் ஸ்நானகன் வனாந்திரத்தில் இருந்தான். எல்லா அரண்மனையில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சத்தமும் வரல. அன்றைக்கு இருந்த ஆசாரியர்களுக்கு ஆண்டவருடைய சத்தம் வரல. வனாந்திரத்தில் இருந்தவன் கர்த்தருடைய சத்தம். நீ யாருப்பா அப்படின்னு கேட்டா, நான் வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம். அல்லேலூயா. ஆண்டவருடைய சத்தம் உன் வாழ்க்கையில கேட்கும். வனாந்தரமா இருந்தாலும் வனாந்தரத்தை ஆண்டவர் செழிப்பாக மாற்றுகிற தெய்வம் என்பதை பார்க்கிறோம். மோசே அரண்மனையில இருந்து கொண்டிருந்தவனை வனாந்தரத்துக்கு கொண்டு போனார். அங்கதான் முள்செடி எரிகிறது தரிசனத்தை பார்த்தான். வனாந்தரம் வாழ்க்கையையும் ஆண்டவருடைய வல்லமை உள்ள கரம் சத்தம் கேட்கிற அனுபவமாக மாற்றுவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவர் உன் வாழ்க்கையில அவருடைய சத்தம் கேட்டா போதும், அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. நல்ல கை உயர்த்தி ஆண்டவர் செழிப்பாக்குவார். நம்ம இந்த சர்ச்செல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எங்கெல்லாமோ வனாந்தரமான இடங்களில் கிடந்தோம். எங்கெல்லாம் வனாந்தரமாக இருந்துச்சோ அங்கெல்லாம் ஆண்டவர் பேசி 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 அவருடைய சத்தத்தை கொடுத்து உயிர்ப்பித்து நம்மை ஆசீர்வதித்த அதே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லமை உடையவராக இருப்பார். வனாந்தர யாத்திரையில் நான் களைத்து நான் போகும்போது ஆண்டவரே உம்முடைய சத்தம் என்னில் கேட்கும், என் வாழ்வு செழித்திடும் என்ற பாடலை எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? வனாந்தர யாத்திரையிலே நான் சோர்ந்து போகும் நேரங்களில் நேசரின் சத்தம் கேட்கட்டும். ஆமென்.
வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே, என் வாழ்வு செழித்திடுமே.
வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், பாடுங்கள். வனாந்திர யாத்திரையில் சோர்ந்து போகும் நேரங்களில்,
களைத்து நான் செங்கடல் எதிர்த்து வந்த பங்கம் வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று
கண்ணில் தெரியுதே. செங்கடல் எதிர்த்து வந்த பங்கம்
வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே.
விடுவிப்பார் ஆண்டவர், நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார்.
விடுவிப்பார் ஆண்டவர், நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார்.
வனாந்திர யாத்திரையில் கைதட்டி பாடுங்கள் எல்லாரும்.
நான் சோர்ந்து போகும் நேரங்களில்,
வனாந்திர யாத்திரையில்
களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில்.
கை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஆமென். உன்னை ஏதேனை போல கர்த்தர் மாற்றுவார்.